வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஐஸ்வர்ய குபேர ரகசியம் பகுதி 9 காணவிருக்கின்றோம். நான் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு விசேஷ நாட்களை உங்களுக்கு எடுத்து கூறி நினைவுபடுத்தி ஞாபகப்படுத்துகின்றேன். ஏன் நான் இதை இங்கு கூறுகிறேன் என்றால், நீங்கள் நிச்சயமாக தினபலம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இன்றைய நாள் என்னவென்றும், இன்றைய திதி, நட்சத்திரம் மற்றும் எந்த ஓரைகள் வருகின்றது சிறப்பு என்பதையெல்லாம், நல்ல நேரம் கெட்ட நேரம் எவை என்பதையும் தெரிந்து கொள்வீர்கள். ராகு காலம் யமகண்டம் எவை என்பதும் அறிந்து கொள்வீர்கள். ஆனால் சில நாட்கள் ஒரு சூட்சும விதியாக ஐஸ்வர்ய குபேர ரகசியமாக அன்றைய நாள் மிக சிறப்பு வாய்ந்த நாள்களாக இருக்கும். இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள முடியுமா என்றால் சிலர் தெரிந்து கொள்ளலாம், சிலர் அறியாமல் இருக்கலாம். தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதே என்பதே இந்த பதிவின் ஊரிய நோக்கமாக இருக்கின்றது. எனவே பதிவை அறிந்து கொண்டு அதற்குரிய நாளிலே நீங்கள் அந்த இறைவழிபாட்டை செய்வதன் மூலம் ஆத்ம பலம், தேக பலம், போஜன பலம், சயன சுகம், தனவரவு, தனலாபம் இவையெல்லாம் உங்களுக்கு மிகுதியாக இருக்க வேண்டும் என்பதே அடியனுடைய அன்பான விருப்பமாகும். எனவே இன்றைய நாள் எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது 2/3/2019 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாள். புதன்கிழமை, சனிக்கிழமை. புதனாகப்பட்டவர் வித்தையை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். ஆனால் சனியாகப்பட்டவர் இடைஞ்சலை கொடுக்கக்கூடியவர். ஆகையால் சனிக்கிழமை அன்று விஷ்ணுவை வணங்கிவிட்டு வந்தாலே, ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு வந்தாலே சனியுடைய தாக்கமாகப்பட்டது நிச்சயமாக அண்டாமல் வெயிலிலே செல்பவர்களுக்கு ஒரு கொடை போன்று நிலை கொடுக்கக்கூடிய இடம் போன்று இருக்கும். அவ்வாறு அமைகின்ற நாளிலே நீங்கள் சரியான முறையிலே அந்த நாட்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்து வந்தாலே என்றுமே உங்களுக்கு நன்மைகளே நடக்கும். தீமைகள் வந்தாலும் அவற்றை கவசமாக அந்த இறைவன் உங்களுக்கு இருந்து எந்த விதமான எதிர்மறை சிந்தனையும் உங்களை அண்டாமல் நேர்மறை சிந்தனைகளை மேலோங்க பண்ணுவார், எதிர்மறை சிந்தனைகளை கீழோங்க வைப்பார். வருகின்ற 2/3/2019 சனிக்கிழமை அன்று சர்வ ஏகாதசி. தேய்பிறை ஏகாதசி என்பது பெருமாளுக்கு மிக உகந்த தினமாகும். அதுவும் குறிப்பாக சனிக்கிழமை அன்று வருவதினால் அன்றைய தினம் மாலையிலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணுவை வணங்கிவிட்டு வருவதினால், மேலும் அனுமனை வணங்கிவிட்டு வருவதினால் உங்களுக்கு சனியோடைய தாக்கங்கள் கெடுபலன்களாக இருந்தால் நிச்சயமாக அவை அகன்று உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மேன்மைகளையும் வெற்றியிலும் பெருமாளுடைய பரிபூர்ண அருளால் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
மேலும் இந்த அற்புதமான தினத்தில் முடிந்தால் திருமலை சென்று ஏழுமலையானை வணங்கிவிட்டு வருவது மிக சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்பார்கள். எனவே அன்றைய தினமாகப்பட்டதில் நீங்கள் முடிந்தால் திருமலையிலே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அவையும் உங்களுக்கு யோகத்தை தரும். பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு வருவதனால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு யோகம் மேன்மை கிடைக்கும். எனவே இன்றைய நாளிலே சர்வ ஏகாதசியிலே ஆஞ்சநேயரையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வருவதும், மேலும் மகாலட்சுமியும் வணங்கிவிட்டு வருவதும் உங்களுக்கான யோகங்கள் பலம் பெறும் என்று கூறி, நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும் நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் யோகத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.